ஆக நீங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1.5 லட்சம் கடனை அவங்க தலைமையில ஏற்றி வச்சிட்டு இருக்கீங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு, இதுதான் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம். இல்ல, காவலர்கள் பெண்களை துன்புறுத்துவது மட்டும் இல்லை, நீங்க செவிலியர்களுக்கு ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துனாங்க. அதுல ஒரு செவிலியர் சொல்றாரு, என்னோட உள்ளாடைய மாத்திரக்கு ஒரு சானிட்டரி பேட் வைக்க என்ன உடலை என்னை பிடிச்சி இழுத்துட்டு போனாங்க. இதெல்லாம் மனதிற்கு ரொம்ப வேதனையா இருக்குது. அது மட்டும் இல்லை, செவிலியர்கள் திண்டாடுறாங்க. துப்புரவு தொழிலாளர்கள், இன்னைக்கு காலையில பத்திரிகையை பார்த்திருப்பீங்க, துப்புரவு தொழிலாளர்களுக்கு காலையில சாப்பாடு கொடுக்குறேன் சாப்பாடு கொடுக்குறேன்னு சொல்லிட்டு காலையில வர்றவங்களுக்கு மத்தியானம் சாப்பாடு கொடுக்குறாங்களாம். ஆக காலையில நாங்கெல்லாம் பசியோடு வேலை செய்யறோன்றது மட்டும் இல்லாம அந்த உணவு தரமானதாக இல்லை என்று துப்புரவு தொழிலாளர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதெல்லாம் இந்த ஆட்சியின் அவலத்தை சொல்கிறது என்பதுதான். துப்புரவு தொழிலாளர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள் அப்புறப்படுத்தப்படும் போது, செவிலியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள், அரசாங்க ஊழியர்கள் துன்புறுத்தப்படுகிறார்கள். நேற்று பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்கள் பெரும்பாலும் பெண்கள் தான், அவங்கள பிடிச்சி இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் என்ன நடந்துகிட்டு இருக்குது இந்த ஆட்சியில? அதனால இன்னைக்கு எதை எடுத்தாலும் நீங்க கேட்டீங்கன்னா உடனே மத்திய அரசு ஒன்றிய அரசுன்னு அண்ணன் ஸ்டாலின் ஆரம்பிப்பார். எல்லாத்துக்கும் மேலங்க காங்கிரஸை சார்ந்தவர் ஒருத்தர், உத்தரப்பிரதேசத்தோட மக்கள் தொகை 24 கோடி, தமிழ்நாடோட மக்கள் தொகை 8 கோடி. ஆனா இன்னைக்கு தமிழ்நாடோட கடன் உத்தரப்பிரதேச கடனோட இந்த 5 ஆண்டுகள்ல அதிகமாக இருக்கிறதுன்னு பாஜக காரங்க சொல்லல, காங்கிரஸை சார்ந்தவர் சொல்கிறார். அப்படி கணக்கு பார்த்தா நேற்று நான் ஒரு கணக்கு படித்தேன், 1000 ரூபாய் கொடுக்குறேன், 1000 ரூபாய் நான் அம்மாவுக்கு கொடுக்குறேன். நான் ஏற்கனவே சொன்னேன், அம்மாவுக்கு கொடுக்குற 1000 ரூபாய் டாஸ்மாக்கு போய் திருப்பி அரசாங்கத்துக்குமே வந்துருதுன்னு. அம்மாவுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், அக்காவுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன், மாணவர்களுக்கு 1000 ரூபாய் கொடுக்குறேன். ஆனா இந்த தமிழ்நாடோட 9.5 லட்சம் கோடி கடனுக்கு 65,000 கோடி வட்டி கட்ட வேண்டி இருக்கு. அப்போ ஒருத்தர் தமிழனின் ஒரு தலைமையில 1,27,000 கடன் சுமத்தப்பட்டிருக்கிறது. அவங்க கட்டுற வட்டி மட்டுமே 8,000 ரூபாய். ஆக நீங்க 1000 ரூபாய் கொடுத்துட்டு 1.5 லட்சம் கடன் அவங்க தலைமையில ஏற்றி வச்சிட்டு இருக்கீங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு, இதுதான் அப்புறப்படுத்தப்பட வேண்டும் என்று நாங்கள் நினைக்கிறோம்.
அவர் வந்து RSS சார்ந்தவர்னு சொல்லி திமுக கருத்து தெரிவிக்கிறாங்க.
அதாவது எந்த கருத்து சொன்னாலும் RSS. நான் ஏற்கனவே சொன்னேன், அண்ணன் திருமாவளவனுக்கு இவர் சங்கியா இருப்பாரோ, இவர் சங்கியா இருப்பாரோ, நீங்க ஒரு கேள்வி கேட்டீங்கன்னா சங்கியா நீங்க அப்படின்னு. ஆக இன்னைக்கு திருமாவளவன் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கெல்லாம் தமிழ்நாடே சங்கிமயமாக ஆகிக்கொண்டிருக்கிறது. யாரை பார்த்தாலும் சங்கி. திருமாவளவனுக்கு அவர்களுக்கு இன்னைக்கு சொல்லியிருக்காரு வன்னியரசு, பாரதியாரை கொண்டாடுபவர்களை எப்படி நீங்கள் கொண்டாடுவீர்கள் அப்படின்னா என்ன? பாரதியாரை ஏற்கனவே பெரிய சங்கியா சேர்த்தாச்சு. ஆக இப்ப இன்னைக்கு திருமாவளவனுக்கு சீமான் சங்கி, விஜய் சங்கி, நாங்கெல்லாம் நேர்முக சங்கி, அவங்களாம் மறைமுக சங்கிகள். ஆக ஆக அப்ப எங்க பார்த்தாலும் சங்கிகள் தான். ஆனால் நீங்க கவலைப்படாதுங்க, வலதுசாரிகள் எல்லா இடங்களிலும் விரிவடைந்து கொண்டிருக்கிறார்கள். இடதுசாரிகளுக்கு என்ன வேலை இல்லை அப்படின்றதான் திருமாவளவன் அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். என்னமோ 2-3 நாளா எதை எடுத்தாலும் சங்கி சங்கி சங்கின்னு சொல்லிட்டு இருக்காரு. சங்கிகள் தங்கிவிட போகிறார்கள், நீங்கள் கவலைப்பட வேணாம் தான் எனது கருத்து.
காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து திமுகவை வந்து
விஜய் சங்கின்னு ஒத்துக்கிறீங்களா? விஜய் ஒரு சங்கின்னு.
ஆமா, விஜய் சங்கி தான்.
வெல்லும் தமிழ் பெண்கள்,
விஜய் சங்கி, திருமாவளவன் சங்கி, நாங்க சங்கி, நாங்க நேர்முக சங்கி, அவங்க மறைமுக சங்கி. திருமாவளவன் சொல்றாரு, இந்த நாட்டின்
வெல்லும் தமிழ் பெண்.
கேட்டாச்சு கேட்டாச்சு.
கலாச்சாரத்தை யாரெல்லாம் பேணி பாதுகாக்கிறார்களோ அவங்கெல்லாம் சங்கி தான்ப்பா. மக்கள்கிட்ட யாரெல்லாம் அன்பாக பழகுகிறார்களோ அவங்கெல்லாம் சங்கி தான். அதனால சங்கி தான். சாங்கை விஜய் வந்து நல்ல சாங் பாடினார், நல்ல சாங்கு சங்கி.
காங்கிரஸ் நிர்வாகிகள் தொடர்ந்து திமுக விமர்சிச்சுட்டு வராங்க. ஆனா திமுக சைடுல இருந்து ரொம்ப அமைதி காக்குறாங்க. அது எப்படி பாக்குறீங்க?
அது இப்ப கேளுங்க, எங்களை சொல்லி அடிமை அடிமை அடிமைன்னு சொல்லும்போது யார் அடிமையா இருக்கா இன்னைக்கு? அதனால தான் சொன்னேன், நேற்று திருமாவளவன் சொன்னார் கொள்கை அடிமைகள் அப்படின்னு அதிமுக பார்த்து சொன்னார். அவர் நேற்று கூட அண்ணன் எடப்பாடியாரும் நானும் ஒரே நிகழ்ச்சி தான் கேட்டோம். அவரோட கொள்கையை சொன்னார், நாங்கள் எங்கள் கொள்கையை சொல்லி கொண்டு இருக்கிறோம். ஆனா இந்த நேர்முக அடிமையாக இருப்பது திமுக தனது கூட்டணி கட்சிகளிடம், கூட்டணி கட்சிகள் திமுகவிடம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா பேப்பர்ல செல்வ பெருந்தகை சொல்றாரு, யாரும் கூட்டணி ஆட்சியில இப்ப இடம் கேட்டுறாதுங்க, அப்ப என்ன நீங்க பயந்துட்டு இருக்கீங்க? இன்னைக்கு நான் வேங்கை வயலை கேட்கிறேன், இந்த பக்கத்துல கரூர்ல ஒரு தாழ்த்தப்பட்ட பெண் தனது உரிமை இழந்து கொண்டிருக்கிறார். திருமாவளவனுக்கு என்ன செய்து கொண்டிருக்கிறார்? சும்மா சங்கி யாருன்னு தேடிட்டு இருக்கிற நேரத்துல போய் ஒரு பூத கண்ணாடி வச்சு இவர் சங்கியா, இவர் சங்கியா, இவர் சங்கியான்ற நேரத்துல வேங்கை வயல்ல யார் நமக்கு துரோகம் செஞ்சா, நமக்கு யார் இங்க கரூர்ல துரோகம் செஞ்சுட்டு இருக்கான்னு அதை தேடி கண்டுபிடிக்கட்டும். அதான் எனது கருத்தாக.